அடுத்ததாக we round up.
கடற்றொழில் நடவடிக்கைகளுக்காக சென்ற இரண்டு மீன்பிடி படகுகள் காணாமல் போயுள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த ஏழாம் திகதி யாழ்ப்பாணம் மற்றும் ஹம்பந்தோட்டை மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து புறப்பட்டு சென்ற படகுகளே காணாமல் போயுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகில் நான்கு மீனவர்களும் ஹம்பந்தோட்டை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட படகில் இரண்டு மீனவர்களும் பயணித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் போயுள்ள மீனவர்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த மீனவர்களை தேடும் பணிகளை கடற்படையினர் முன்னெடுத்துள்ளதாகவும் விடயத்துடன் தொடர்புடைய ஏனைய அதிகாரிகளுடன் கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த கஹவத்து தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் முன்னாள் பணிப்பாளர் அசங்க அபே குணசேகர கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய இறைவரி திணைக்களத்தின் விசாரணை தொடர்பில் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள பயண தடை காரணமாக அசங்க கைது செய்யப்பட்டுள்ளார். அசங்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒசி அபே குணசேகரவின் புதல்வராவார். இவர் இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பிலும் போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த பயண தடை விதிக்கப்பட்டது. இந்த விசாரணை தொடர்பில் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பின்னணியில் அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவர்கள் சுதந்திரமாக கல்வி கற்க வேண்டுமானால் பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பூனானையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வதேச விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை நேற்று மாணவர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்த பின்னர் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
මෙතෙන්ට එන අයට පුළුවන් තමන් කැමති පාඨමාලාව තෝරන්න. ඉතින් අපේ පාසල් විශ්වවිද්‍යාල කඩාකප්පල් කරන්නේ නැතුව හොඳ අධ්‍යාපනයක් ලබන ආයතනය බවට පත් කරන්න ඕනේ.
அத்துடன் நாட்டில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை சீர்குலைக்காமல் முறையான கல்வி நிறுவனங்களாக அவற்றை மாற்றுவதற்கான காலம் வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் பதினோரு வயது சிறுமி உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் மதவச்சி, கெக்கிராவ, அனுராதபுரம் மற்றும் பயாகல ஆகிய போலீஸ் பிரிவுகளில் நேற்று பதிவாகியுள்ளன.
மதவாச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ஏ நைன் வீதியின் நூற்று நாற்பத்தி நான்காவது கிலோமீட்டர் தூண் அருகில் முச்சக்கர வண்டியும் எரிபொருள் நிரப்பப்பட்ட பவுசரும் நேருக்கு நேர் மோதியதில் பதினோரு வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் மஹமல் கொல்லேவ பிரதேசத்தில் வசித்து வந்த சிறுமியே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் பவுசரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கெக்கிராவ கடைவல் போல வீதியில் நீதிமன்ற சந்தியில் உழவு இயந்திரம் ஒன்று வீதியோரத்தில் உள்ள மதகில் மோதி கவிழ்ந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சாரதி கெக்கிராவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். இதேவேளை அனுராதபுரம் ரம்பேவ வீதியில் புளியங்குளத்தில் லொரி ஒன்று வீதியை கடந்து சென்ற பாதசாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயதுடைய நபரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அதே நேரம் காலி கொழும்பு வீதியில் பயாகல ரயில் நிலைய சந்தியில் வீதியை கடந்த ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் நாகொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றி அனுப்பப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பயாகல பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தொரு வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று இன்று அதிகாலை விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் காயமடைந்து பேராதனை மற்றும் கண்டி வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிலிமத்தலாவு நகருக்கு அண்மித்த பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கண்டியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இந்த வேன் உயர் மின்னழுத்த தூணில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாத்திரை சென்று திரும்பிய எரவல பகுதியைச் சேர்ந்தவர்களே விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடுகண்ணாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் உள்ள இரு தான் தோன்றிச் சரங்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புமிக்க முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் பதினான்காம் நாள் உற்சவமான சப்பர திருவிழா நேற்று முன்தினம் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. யாழ்ப்பாண தொழில்துறைகளை பிரபல்யப்படுத்தி மேம்படுத்தும் நோக்குடன் யாழ்ப்பாணம் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எனும் வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. முற்றவெளி மைதானத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரையில் இந்த வர்த்தக கண்காட்சி நடைபெறவுள்ளது. இக்கண்காட்சியினை முற்றிலும் இலவசமாக பார்வையிட முடியும். முதல் நாள் நிகழ்வில் யாழ் இந்திய துணை தூதுவர், வடமாகாண ஆளுநர் ஆகியோர் பிரதம அதிதியாக கலந்து கொள்வார்கள். இரண்டாம் நாள் நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள உள்ளார். இந்த கண்காட்சி தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஏற்பாட்டாளர்கள் இதனை அறிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள உற்பத்தியாளர்கள், சேவை வழங்குநர் அனைவரும் கலந்து கொண்டு இதில் மிக மிகுந்த பலனை பெறும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
Expo, we can share all the business opportunity to the Jaffna region and build up more.